டயபெட்டிஸ், சக்கரை நோய் சொல்லும் போது எனக்கு பயமா இருக்கு, கேட்கும் போதும் பயமா இருக்குல்ல, கேட்கறதுக்கு உங்களுக்கு பயமா இருக்குல்ல? ஏன்னா இன்னைக்கு சக்கரை நோய் அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான நோயா வளர்ந்துருக்கு. ஃபேக்ட் என்னன்னா, ஒரு காலத்துல பணக்கார நோயின்னு சொல்லப்பட்ட சக்கரை வியாதி இன்னைக்கு அதிகமா எஃபெக்ட் பண்றதே ஏழை மக்களை தான். அட்லீஸ்ட் ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்காவது இப்போ இந்த சக்கரை நோய் இருக்கு. சக்கரை நோய் ஒரு குறைபாடு தான். ஆனா அதனால வர நோய்கள் என்னன்னு பார்க்கலாமா? கண் பார்வையில பிரச்சனை, ரத்த அழுத்தம், கிட்னி ஃபெயிலியர், அது மட்டும் இல்லாம மரணத்துக்கே காரணமா இருக்கிற இதய நோய் வரைக்கும் இந்த சக்கரை வியாதி தான் காரணம். புள்ள இருதய நோய்னா அதுக்கு அப்ப இந்த சக்கரை நோய் தான். இப்போ இந்த ஏழை மக்களை பெருசா எஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சாலும் மருந்தும் ட்ரீட்மெண்ட்டும் அதே பெரிய செலவு தான். இதை இப்படியே விட்டா இன்னைக்கு உங்களை பாதிக்கும், நாளைக்கு உங்க தலைமுறையே பாதிக்கும். இப்படிப்பட்ட சக்கரை நோய்க்கு மருந்தே இல்லைங்கிறதான் கசப்பான உண்மை. இந்த சக்கரை வியாதி வந்தா வாழ்நாள் முழுக்க மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். சரி, இதுக்கு பத்தியம்னு பார்த்தா இந்த சக்கரை வியாதி சுத்தி ஒரே பயமும் குழப்பமாவே தான் இருக்கு. அப்படின்னா சக்கரை வியாதி வந்தாலே அவ்வளவுதான் பயப்படுறீங்களா? இனி அந்த பயமே வேண்டாம். உங்க கவலைக்கு உண்டான ஒரு எஃபெக்டிவான தீர்வு மத்திய அரசாங்கத்தின் சிசிஆர்ஏஎஸ் ரிசர்ச் சென்டர்ல இருபத்தஞ்சு வருஷமா ஆராய்ச்சி செய்யப்பட்டு விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவின் சிறப்பு அனுமதி பெற்ற சர்க்கரை நோயை முற்றிலும் கட்டுப்படுத்தும் இந்த ayush eighty two தான். இத தொடர்ந்து முறையா எடுத்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோயை முற்றிலும் கட்டுப்படுத்தலாம்.